Hi friends, welcome back to my channel. நம்முடைய வீடியோஸில் நம்முடைய கிச்சனுக்கும் நம்முடைய டெய்லி லைஃப்க்கும் தேவைப்படக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி என்ன டிப்ஸ் நான் ஷேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீட்டில் ஆணி அடிக்க இடமே இல்லை, ஷெல்ஃப் இல்லை அப்படின்னா இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன டிப்ஸ் அப்படிங்கிறத வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது பிழியும் போதே நல்லா வந்து பொங்கி வர ஆரம்பிக்கும். இது கூடவே கொஞ்சமாக வந்து water ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கைவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சாஃப்டான கிளாத் எடுத்திருக்கேன். இதை வந்து டிப் பண்ணிவிட்டு நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா மழை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் மெயின் டோர் விண்டோஸ்லலாம் அந்த மழை தண்ணி பட்டு பட்டு ஒரு மாதிரி திட்டு திட்டு ஆன மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சாஃப்டான கிளாத்தில் இந்த லிக்விடை நல்லா டிப் பண்ணிட்டு பிழிஞ்சிட்டு நம்ம கதவு ஜன்னல்லாம் வந்து ஃபுல்லாக தொடச்சி விட்டோம் அப்படின்னா அந்த திட்டு திட்டாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடும். எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கிற ஜன்னல் கதவுகளை வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாம். நார்மலாகவே மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்பயுமே புதுசு போல் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த லிக்விட் யூஸ் பண்ணி முகம் பார்க்குற கண்ணாடி கூட நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நல்ல பளிச்சுன்னு புதுசு போல் இருக்கும். அதே போல் நம்ம யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷினுடைய ஃப்ரண்ட் சைடில் ஓப்பன் பண்ணுற அந்த டோர் சைடில் க்ளீன் பண்ணிக்கலாம். அப்புறம் பட்டன் சிஸ்டம் வரும் இல்லையா, ஸோ அந்த சைட்லலாம் பாருங்கள், நம்ம அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுறதுனால திட்டு திட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் ஃப்ரிட்ஜில் வந்து மெயின் டோரில் ஓப்பன் பண்ணுற அந்த கைப்பிடி இருக்கிற அந்த சைட்லலாம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால திட்டு திட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம என்னதான் துணி வச்சு நம்ம தொடச்சாலும் தண்ணி யூஸ் பண்ணி தொடச்சாலும் தொடச்சி முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் தொடச்சி பாருங்கள். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், மிரர் எல்லாமே நல்லா வந்து க்ளீனாக நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்கும். அதே போல் சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா சம்டைம்ஸ் வந்து நம்ம உடனே க்ளீன் பண்ணிடுவோம். சம்டைம்ஸ் வந்து அப்படியே விட்டுருவோம். அந்த கேஸ் அடுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சமைச்சது எல்லாமே நல்லா காஞ்சி போய் திட்டு திட்டான மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக கையே வலிக்காமல் கஷ்டப்படாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி கேஸ் அடுப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு நல்லா புதுசு போல் மெயின்டைன் பண்ணிக்கலாம். கவுண்டர் டாப் கூட இந்த லிக்விட் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். அதனால வந்து அந்த oil திட்டுகள் கரைகள் எல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்கும். இந்த வாசனைக்கு அந்த பூச்சி அதெல்லாம் கூட வரவே வராது. ஸோ கண்டிப்பாக இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா சாதாரண ஒரு காட்டன் கிளாத் வச்சு ஃபுல்லாகவே வந்து நம்ம தொடச்சி விட்டுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் க்ளீன் பண்ணுறோமோ அது எல்லாமே அந்த திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா புதுசு போல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நிறைய டிப்ஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இந்த டிப்ஸையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பில் வந்து சீக்கிரமாக வண்டு புழு பூச்சி வருது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பூண்டு தோலை உள்ளே போட்டுட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா இந்த பூண்டு தோலுடைய அந்த வாசனைக்கு வண்டு புழு பூச்சிலாம் சீக்கிரமாக வரவே வராது. ரொம்ப நாள் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற காஞ்ச மிளகாயில் உள்ளே இருக்கிற அந்த சீட்ஸாக இருக்கட்டும், மேலே இருக்கிற அந்த காம்பாக இருக்கட்டும், சம்டைம்ஸ் வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். அப்படி இல்லைன்னா அந்த மிளகாயில் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பாட்டம் சைடில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நம்ம அடியில் தேங்கி இருக்கும். அது எல்லாமே தூக்கி போட்டுறாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் ஒரு சின்ன பேக்கெட் மாதிரி நம்ம மடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு த்ரெட் மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க, அது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு. நம்ம யூஸ் பண்ணுற அரிசி பருப்பில் இந்த மாதிரி போட்டு வச்சோம் அப்படின்னா இந்த காரத்தன்மைக்கு வண்டு புழு பூச்சியெல்லாம் வரவே வராது. ரொம்ப நாளைக்கு வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் oil ஆட் பண்ணியிருக்கேன். oil நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, சீரகம், சோம்பு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றா போல் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். 5 பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரே ஒரு சின்ன தக்காளியை மட்டும் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், வெறும் மிளகாய் தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்றா போல் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா வாசனை போனதுக்கப்புறமா பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பை ஊற வச்சு வச்சிருக்கேன். அந்த தண்ணியோட அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் Google பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது ஒரு கீரையை வீக்லி ஒன்ஸ் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இது வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ப்ரெஷர் குக்கரில் மூடி போட்டு லிட் க்ளோஸ் பண்ணி ப்ரெஷர் வச்சிடலாம். ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வந்து மசிஞ்சிரும். இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா வத்துனதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். சாதாரண ஒயிட் ரைஸில் கூட நம்ம போட்டு சாப்பிட்லாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற கொடைக்கு கவர் இல்லை அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ரெய்னி டேஸ் அப்படின்றதுனால நம்ம அடிக்கடி வந்து கொடை யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதை டஸ்ட் படியாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். வீட்டில் பழைய சாக்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொடைக்கு வந்து கவர் இல்லை அப்படின்னா அதை வந்து கவர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆங்கரில் கூட நம்ம மாட்டி விட்டுக்கலாம். பழைய சாக்ஸை நம்ம நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொடைக்கு வந்து கவர் இல்லை அப்படின்னா இந்த பழைய சாக்ஸை கவர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெளியில் எங்கேயாவது கொண்டு போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கவர் பண்ணி கூட எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் கூட இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு ஆங்கரில் வந்து நம்ம மாட்டி விட்டுக்கலாம். ஸோ பழைய சாக்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுடைய ஸ்கூல் ஷூஸ்க்கு போடுறதுக்கு பாலிஷ் இல்லை அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எமர்ஜென்சி டைமில் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈர துணியை வச்சு ஷூஸ் ஃபுல்லாகவே நல்லா வந்து ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. ஸோ ஈர துணியை வச்சு நம்ம துடைக்கும் போது அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து க்ளீன் ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து ஈர துணியை வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே போயிடுச்சு, நல்லா க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது இதில் ஒரு 2லேருந்து 3 சொட்டு தேங்காய் எண்ணெய் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா வந்து ஷூஸ் ஃபுல்லாகவே வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக வந்து கையில் வந்து அப்ளை பண்ணிட்டு ஃபுல்லாக வந்து ஷூஸ் ஃபுல்லாகவே லைட்டாக வந்து இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கலாம். ஃபுல்லாகவே எந்தெந்த இடத்துலலாம் வந்து நமக்கு பாலிஷ் பண்ணணுமோ அந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்து நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணதுக்கப்புறமா ட்ரையான ஒரு கிளாத் வச்சு நல்லா ஷூஸ் ஃபுல்லாகவே நல்லா ரப் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா புதுசு போல் அப்படியே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம பாலிஷ் பண்ணும் போது எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குமோ அதே போல் தான் இருக்கும். ஷூ பாலிஷ் இல்லாத டைமில் இந்த டிப்ஸ் கண்டிப்பாக ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து கடையில் காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஒரு ஷூ வந்து பாலிஷ் பண்ணாதது, ஒரு ஷூ வந்து நான் பாலிஷ் பண்ணி காட்டியிருக்கிறது பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த மாதிரி பாலிஷ் பண்ணோம் அப்படின்னா ஷூவை வந்து சீக்கிரத்தில் வெளுத்து போகாமல் ரொம்ப நாளைக்கு வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் ஆணி அடிக்க முடியாது, டைல்ஸில் வந்து ஆணி அடிக்க முடியாது, ஆணி அடிக்க இடம் இல்லை, இந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் வந்து ரெண்ட்டில் இருக்கிறதுனால ஆணி அடிக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் இருந்தாலே போதுங்க, நம்ம அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். எல்லா மசாலா பொருட்களையும் நம்ம அதிலே வச்சுக்கலாம். இதுக்காக ஷெல்ஃபில் நமக்கு தேவையே இல்லை. ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பை நல்லா வந்து ஒரு கை அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. அளந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்வீட் பாக்ஸுடைய அந்த மிடில் சைடில் சென்டரில் ஒட்டுறதுக்கு ஏற்றா போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடும் அந்த சைடும் ஒரு 1 1 இன்ச்சு வந்து அப்படியே விட்டுட்டு மிடில் சைடில் ஒட்டுறதுக்கு ஏற்றா போல் நம்ம கட் பண்ணிட்டு டபுள் சைட் டேப்பை வந்து ரெண்டு சைட்லையுமே நம்ம இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். ஸோ ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் நம்ம தூக்கி போட்டுறாம இந்த மாதிரி ஆர்கனைசருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆணியே அடிக்க தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே வந்து ஒட்டிட்டேன். இப்போ நல்லா வந்து டைட்டாக வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற அந்த ஸ்டிக்கரையும் நம்ம பிரித்து எடுத்துடலாம். ஸோ டபுள் சைட் டேப் அப்படிங்கிறதுனால ரெண்டு சைடுமே ஸ்டிக்கர் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சைடு வந்து ஸ்டிக்கர் எடுத்துட்டோம். இப்போ ஒட்டும் போது மேலே இருக்கிற அந்த ஸ்டிக்கரையும் நம்ம எடுத்துடலாம். எந்த இடத்துல நமக்கு ஆர்கனைஸ் பண்ணணுமோ அந்த இடத்துல வந்து நல்லா வந்து ஸ்டிக் பண்ணி எடுத்துக்கோங்க. டைல்ஸில் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து டைட்டாக வந்து ஒட்டி விட்டுக்கலாம். எந்த சைடில் வந்து நம்ம டபுள் சைடு டேப் ஒட்டியிருக்கோமோ அந்த சைடில் ஒரு சிசரோ இல்லை ஏதாவது ஒரு கனமான பொருள் வச்சு நல்லா வந்து அழுத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒட்டிக்கும். இந்த பாக்ஸ் வந்து பிரிஞ்சு வராத அளவுக்கு நல்லா வந்து டைட்டாக நல்லா ஃபிட்டாக வந்து நல்லா ஒட்டிக்கும். இப்போ உள்ள வந்து நம்ம தேவையான மசாலா பொருட்கள்லாம் வச்சு அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாக்ஸ்லாம் வச்சுக்கலாம். உள்ளே வந்து பெரிய பாக்ஸ் வச்சுக்கலாம். மேலே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸ்லாம் வச்சு அழகாக வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே ஸ்வீட் பாக்ஸ்லாம் வச்சிருப்போம். அதை தூக்கி போட்டுறாம இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக காசு கொடுத்து கடையிலையோ இல்லை ஆன்லைன்லையோ ஆர்கனைசர்லாம் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இது பார்க்கறதுக்கு ஷெல்ஃப் மாதிரியே இருக்கும். ஸோ அதனால ஸ்வீட் பாக்ஸை நம்ம ஷெல்ஃப் மாதிரி நம்ம யூஸ் பண்ணி அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அடிக்கடி வச்சுட்டு தேடுற விசில், லைட்டர் இதெல்லாம் கூட நம்ம இந்த மாதிரி அழகாக வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். பக்கத்து பக்கத்தில் கூட நம்ம ஸ்வீட் பாக்ஸை வந்து கண்டினியூஸாக ஓட்டிட்டு ஆர்கனைஸ் பண்ணோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு இன்னுமே கொஞ்சம் அழகாக இருக்கும். தேவைப்பட்டால் நம்ம மேலே கீழே கூட ஒட்டிக்கலாம். மேலே கீழே நீங்கள் ஒட்டுறதா இருந்துச்சு அப்படின்னா நடுவில் வந்து ஒரு கை அளவுக்கு கேப் விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து மேலே வந்து பொருளெல்லாம் நமக்கு வச்சு அடுக்க முடியும். அந்த மாதிரி ஒட்டிட்டு நீங்கள் பார்க்கும்போது ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு கபோர்ட் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆணி அடிக்காமல் வீட்லேயே ஸ்வீட் பாக்ஸை யூஸ் பண்ணி அழகாக ஒரு ஆர்கனைசர் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது பார்க்கறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்குங்க. நம்ம ஒரு இடத்துல ஒட்டிட்டா கூட அகைன் வந்து அதை எடுத்துட்டு நம்ம எந்த இடத்துல வேணுமோ அதை மாற்றி கூட நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆணி அடிக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு. இந்த மாதிரி டிப்ஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.